விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் விழுப்புரம் வடகிழக்கு மாவட்ட செயற்குழு கூட்டம் திண்டிவனம் தனியார் அரங்கில் நடைபெற்றது. வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் முன்னூர் ஊராட்சி மன்ற தலைவருமான மலைச்சாமி தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கூட்டத்தில் எதிர்வரும் ஆகஸ்ட் 17 விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களின் பிறந்தநாள் விழா மற்றும் செப்டம்பர் 17 நடைபெறும் மதுபோதை ஒழிப்பு மாநாடு குறித்து விவாதிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் மேலிட பொறுப்பாளர் குணவழகன், மாவட்ட நிர்வாகிகள் லட்சுமிகாந்தன், நாவரசு, தமிழரசன், துரை ஆனந்தராஜ், எழில்மலை, வழக்கறிஞர் ஏழுமலை, திருமா வாசு, சத்யசீலன், லட்சுமிபதி, பாரதி, மகேஷ், தினேஷ், ஒன்றிய நிர்வாகிகள் துரை வெங்கட், மயிலாபலவன், வழக்கறிஞர் மாத்தமிழன், தீயுருவன், சிவபிரபாகரன், முருகன், ஏழுமலை, மாரிமுத்து, சிறுத்தை சேட்டு, மணியரசன், இளையராஜா, சிறுத்தை தேவா, தலித் முரளி, ஜானி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.